மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பரப்புரை மேற்கொள்ள இபிஎஸ் இன்று மேட்டுப்பாளையத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கிய நிலையில் தற்பொழுது அவர் உரையாற்றி வருகிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். வன பத்ரகாளியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த பின்னர் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் இபிஎஸ் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தற்பொழுது இந்த சுற்றுப்பயணத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர் தற்பொழுது மேடையில் உரையாற்றக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி மேட்டுப்பாளையத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பரப்புரை மேற்கொள்ள இபிஎஸ் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். முதலாவதாக முதற்கட்டமாக ஏழு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த சுற்றுப்பயணம் நடக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. வனபத்ரகாளியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த பின்னர் இபிஎஸ் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக கட்சி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் சூழ்நிலையில் தற்பொழுது சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கியிருக்கிறார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். முதலாவதாக இன்று மேட்டுப்பாளையத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி மேட்டுப்பாளையத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வனபத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்திய பின் தற்பொழுது சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அதிமுக எம்எல்ஏக்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். வனபத்ரகாளியம்மன் கோவிலை தொடர்ந்து மேட்டுப்பாளையம் சாலை மண்டபத்தில் விவசாயிகளுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி மேட்டுப்பாளையத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். முதற்கட்டமாக விவசாயிகளுடன் கலந்துரையாட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். வனபத்ரகாளியம்மன் கோவிலை தொடர்ந்து மேட்டுப்பாளையம் சாலை மண்டபத்தில் விவசாயிகளுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடி வருகிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். முதற்கட்டமாக விவசாயிகளுடன் கலந்துரையாடி வருகிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம்.
உற்பத்திக்கு மிக முன்னோடியாக இருந்தது. ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே தான் செங்கல் உற்பத்தி நடந்தது. பின்னால் விரிவாக போட்ட போனது பண்ணால் கொஞ்சம் நவீனப்படுத்தி நாங்கள் புஜங்கனூர் பகுதியில் எடுத்தோம். உரிய ஆவணங்கள் தொண்ணூறிலிருந்து வாங்கியிருக்கிறோம். எல்லா மைன்ஸிலிருந்தும் வருவாய்த்துறையிலிருந்தும் வாங்கியிருக்கிறோம். தடாகத்தையோடு ஒப்பிட்டு இந்த மேட்டுப்பாளையத்தையும் நிறுத்திவிட்டார்கள். மேட்டுப்பாளையத்தில் அதிகமாக எடுத்தால் மூணு அடி மண்ணு தான் எடுக்க முடியும். தடாகத்துக்கு மேலே ஐம்பது அடி முப்பது அடியில் எடுக்க முடியாது. ஆக மூணு அடி மண் எடுத்து சிறிய அளவில் ஒரு பத்து பதினஞ்சு கால்வாய்கள், ஒரு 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 ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு கால்வாய் இருந்தது. அதையும் நீங்கள் பொதுவெளியில் கருத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
பெரும் பெரும் மதிப்புக்குரிய பரவாயில்லைங்க, பெரும் மதிப்புக்குரிய அகில இந்திய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்புக்குரிய அகில இந்திய பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்கள் நிறுவன தலைவர் நாராயணசாமி நாயனுடைய சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு பாராட்டுதலும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மனதில் உள்ளதெல்லாம் நீங்கள் வடித்தெடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் இருபது மாவட்டத்திலிருந்து இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டுக்கே வந்தோம். பசுமை சாலையில் சேலம் சுந்தரம் அவர்களுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையிலே நீங்கள் எங்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்தீர்கள். அந்த வையம்பாளையத்துக்கு பசு வசதி ஏற்படுத்தி கொடுத்தீர்கள். மனதில் நீங்காத இடம் ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை சந்தை உருவாக்கி ஆராய்ச்சி நிலையம் உருவாக்கினீர்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் இதையெல்லாம் என் மனதிலே தொடர்ந்து வச்சிருக்கின்றோம். வருங்காலத்தில் உங்களோடு நாங்கள் உறுதியாக நின்று உங்களோடு உழைப்போம் என்று சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களை கோரிக்கைகளை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, இங்கே இருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம். உங்களுடைய தலைமையிலே இன்று ஆரம்பிக்கும் இந்த பிரச்சார பயணமானது எங்களது சங்கம் கோவை வடபகுதியிலே ஆரம்பித்து இந்தியா முழுவதும் வியாபித்த மாதிரி நீங்களும் இந்தியா முழுவதும் வியாபிக்கக்கூடிய ஒரு காலம் வருகிறது. அதற்காகத்தான் கோவை வடபகுதியில் ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அத்திக்கடவு திட்டத்தை பற்றி ஏற்கனவே பேசிவிட்டார்கள். இதிலே ஒரு சிறு இணைப்பு மட்டும். கௌசிகா சங்கனூர் இரண்டு ஓடைகளும் இருக்கக்கூடிய தண்ணீரை சுத்தப்படுத்துவதும் தூர்வாரப்படுத்துவதும் மேற்கு ஜோன் ஜோனல் இன் இரிகேஷன் அசோசியேஷன் ஒன்றை நீங்கள் ஆரம்பித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கோவை மாவட்டத்தில் அதிகமான பாசன பகுதி பாசன வசதிகள் இல்லை. ஆனால் தண்ணீரை மறுசுழற்சி செய்து பாசனம் செய்யக்கூடிய அதற்காக ஒரு இரிகேஷன் அசோசியேஷனை நீங்கள் ஆரம்பித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அனைவரும் மனதிலும் இருக்கிறது வனவிலங்குகள் பிரச்சனை. அதற்கு நாங்கள் மாறுபட்ட விதமான ஒரு ஒரு தீர்வை முன்னிருந்து சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம். நீலகிரியில் மேற்கு மலை தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழாயிரம் ஏக்கர் செக்ஷன் செவன்டீன் பூமிகளை எடுத்து அதில் வனப்பகுதியை விரிவாக்கம் செய்தால் வனவிலங்குகள் வாழ வழிவகுக்கும் என்று நாங்கள் கூறியிருந்தோம்.
ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அங்கே இருக்க வேலையாட்களுக்கு என்ன வழி செய்வது என்று கேட்டு கேட்கப்பட்டது.